விருகம்பாக்கத்தில் ஆக்கிரமிப்பில் இருந்த கட்சி கொடி கம்பங்கள் அடியோடு அகற்றிய மாநகராட்சி அதிகாரிகள். சென்னை விருகம்பாக்கம் ஆற்காடு சாலை பெருமாள் கோயில் தெரு பகுதியில் கட்சி கொடி கம்பங்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ளதாக பொதுமக்களிடம் இருந்த புகார் வந்த நிலையில் இன்று சென்னை மாநகராட்சி மண்டலம் 10இல் அரசு அதிகாரிகள் சார்பில் இந்த பகுதியில் நிறுவப்பட்டிருந்த திமுக, புரட்சி பாரதம், விசிக உள்ளிட்ட கட்சிகளின் கொடி கம்பங்கள் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் கொண்டு அரசு அதிகாரிகளால் ஊழியர்களை வைத்து அதிரடியாக இன்று அடியோடு அகற்றப்பட்டது. விருகம்பாக்கம் காவல்துறையினரிடம் அனுமதி பெற்று இந்த கொடிக்கம்பங்கள் அகற்றப்படுவதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர். கட்சி கொடி கம்பங்கள் அகற்றம் என்பதால் அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் இருக்க விருகம்பாக்கம் போலீசார் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தான் பார்க்கணும். எடுக்க விட மாட்டாங்க. ரொம்ப பிரச்சனை ஆகி தான் போய் சண்டை போட்டு மேலெல்லாம் இது பண்ண பின்னாடி தான் அவங்க வான் பண்ணி தான் எடுக்க. அதெல்லாம் எடுக்க விட மாட்டாங்க.
அது கட்சிக்காரங்களுக்கு
தான் இது பண்ண மேலே தான் கொடுத்துருக்கோம். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து தானே பண்ணுறாங்க. சும்மா விட்ருவாங்களா?